திராவிட தந்தை பெரியாரும் ஈழத்து தமிழ் ஈழ பிரபாகரனும் ஒரு மீள் கட்டவிழ்ப்பு. எல்லோருமே ஆய்வுக்குரியவர்கள் தான், எல்லோரும் நிறைகளும் குறைகளும் உடையவர் தான். பெரியாரிடம் இருக்கக்கூடிய நிறைகள், ஆண்கள் பெண்கள் எல்லோருமே ஒரு அம்மை நோயினால் கூட அல்லது எல்லா விஷயத்துக்குமே சக மனிதர்களை சாமியாக பார்த்துட்டு அடிமைத்தனமாக இருந்தாங்க. கல்வி, வேலைவாய்ப்பு, விஞ்ஞான வளர்ச்சி எதையுமே புரிந்து கொள்ளாமல் அவர் புரிகிற மாதிரி சொன்னார் தந்தை பெரியார். தந்தை பெரியாரின் திராவிட எல்லோரும் தான் முன்னெடுத்தாங்க. இருந்தாலும் அந்த சீர்திருத்த கருத்தில் புரிகிற மாதிரி சொன்னார். பட்டை போடாத இந்து, குல்லா வைக்காத இஸ்லாம், சிலுவை போடாத கிறிஸ்டியன், கடவுள் என்பது கண்ணுக்கு தெரியாத ஒரு கரண்ட்டு மாதிரி, ஆனால் அதன் பெயரை சொல்லி நரகல் போகிற மனிதர்களை சாமி என நம்பி அல்லது நம்ப வைக்கப்பட்டு ஏமாற்றப்படும் மோசடி கும்பலிடமிருந்து மீட்டார். இது ஒரு மீள் கட்டவிழ்ப்பு. குறைகள் சமகாலத்தில் எல்லோருக்குமே அந்த டைனாமிக் ஸ்டேட்டஸ் இருக்கும், அந்தந்த சூழலை பொறுத்தது. தமிழீழ பிரபாகரனை எடுத்துக்கிட்டிங்கன்னா, தந்தை செல்வா முன்னெடுத்த போராட்டம் அறவழி போராட்டம். இலங்கை பேரினவாதம், சிங்கள பேரினவாதத்திலிருந்து தமிழ் ஈழம்ன்ற ஒரு இனவாத இன இன சுதந்திரம் என்பது வரவேற்கத்தக்கது. இது பிரபாகரனின் நிறைகள். பிரபாகரனின் குறைகள் கட்டவிழ்ப்பு செய்து தான் ஆகணும். என்னென்னா, சர்வதேசிய அளவுலையும் அகதிகளாக போகிறாங்க ஈழத்தமிழ் இளைஞர்கள், ஈழத்தமிழர்கள். எல்லா நாடுகளும் சர்வதேசிய நாடுகளும் ஈழ யுத்தத்துக்கு ஆதரவு தெரிவிச்சிச்சு. இந்தியாவும் தமிழ்நாடும் அணு ஆயுத ரீதியாகவோ, இராணுவ ரீதியாகவோ, போலீஸ் ரீதியாகவோ அல்லது கடல் கடல் பகுதியில் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம பிரபாகரன் வைக்கிற பிரபாகரன் ஆதரவாளர்கள் வைக்கிற குற்றச்சாட்டு அதை செய்யலாம். ஆனால் சர்வதேசிய நாடுகளிலும் போன ஈழத்தமிழர்களின் கருத்து ஒரு பக்கம் இருக்கட்டும், அது உண்மையாக கூட இருக்கட்டும். தமிழ்நாட்டுக்குள் வந்த ஒவ்வொரு ஈழத்தமிழர் இலங்கை குடும்பங்களிடமும் கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருடங்கள் தமிழ்நாட்டை சேர்ந்த மக்கள் பழகியிருக்கிறோம். அவர்கள் சொல்வார்கள், வலுக்கட்டாயமாக குழந்தைகளை பதினாலு வயதுக்கு கீழ் உள்ளவர்களை தமிழீழத்தை அமைப்பதற்காக வலுக்கட்டாயமாக இராணுவத்தில் சேர்க்கிறார்கள். அதனால் அந்த நாட்டை விட்டு பிள்ளை குட்டியோட தப்பித்து வந்தோம். ஏற்கனவே எங்கள் மாமாவை கொடுத்துருக்கோம், சித்தப்பாவை கொடுத்துருக்கோம், சித்தியை கொடுத்துருக்கோம் தற்கொலை படையில். ஆதலால் வம்சாவளி தொடர வேண்டும் என்று உயிர் தப்பித்து வந்திருக்கிறார்கள். ஒன்று குறைகள். தமிழீழம் அமைக்க வேண்டும் என்ற சர்வதேசிய ஆதரவோடு ஆண்டன் பாலசிங்கத்தை தூதராக வைத்து பிரபாகரன் சர்வதேசிய ஆதரவையும் பெற்றார் என்பது நிறை.
குறை, சொந்த நாட்டு மக்களை கம்பல் பண்ணி வலுக்கட்டாயமாக குழந்தைகளை இராணுவத்தில் சேர்த்து தற்கொலைப்படையில் சேர்ப்பதை அந்த மக்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. அதனால் தப்பித்து தமிழ்நாட்டுக்கு அகதிகளாக வந்தார்கள். இது முப்பது வருடம் தமிழர்களுக்கு தமிழ்நாட்டுக்கு அறிந்த விஷயம், பழகினவர்களுக்கு தெரியும். இரண்டாவது குற்றம் முக்கியமானது, சர்வதேசிய ஆதரவோட தமிழ் தேசியத்தை தமிழ் ஈழத்தை இலங்கையில் அமைக்கிறோம்னா அங்கே இருக்கக்கூடிய தமிழ் ஈழத்துக்காக வெவ்வேறு எல்லாருக்கும் ஒரே டைமென்ஷன் இருக்காது. அந்த மாற்று கருத்து உடையவங்களையும் அரவணைச்சு கொண்டு போகணும். இப்போ தந்தை பெரியார் வந்து சாதி ஒழிப்பு தீர்மான மாநாடு போட்டாங்கன்னா அதில் எல்லா ஜாதியை சேர்ந்தவங்களையும் அரவணைச்சு தான் அந்த பிற்சேர்க்கையை எடுத்திருக்கோம். வட இந்தியாவில் இந்த சாதனை நிகழ்வு இன்னும் வாட்ஸ் பட்டங்கள் பட்டேல் பட்டங்கள் போடுறாங்க. அது மாதிரி இல்லாமல் பிரபாகரன் வந்து என்ன செஞ்சாங்க, தமிழ் தேசியத்தை இல்லை தமிழ் ஈழத்தை இலக்காக வைத்திருந்த சகோதர தலைவர்கள் அத்தனை பேரையும், ஜனநாயக தலைவர்கள் எத்தனை பேரையும் தமிழ் ஈழத்தில் வைத்து படுகொலை செய்தார். அது குறைகள். இந்தியாவில் அண்டை நாடான இந்தியா அமைதிப்படை நடந்துச்சு, இராணுவம் வந்து தவறு பண்ணிருச்சு, அதனால ஒரு இந்தியாவின் பிரதமர் ராஜீவ்காந்தியை நாங்கள் தற்கொலைப்படை வைத்து கொள்வோம் என்பதற்கு அவர்கள் தேர்வு செய்த இடம் தமிழ்நாடு. அது தவறு. அவர்கள் தேர்வு செய்தது இந்திய பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி, அதுவும் வரலாற்று தவறு. மூ மூன்றாவது தவ தவறு, இப்போ இந்தியா வந்து இந்தியாவின் சூழலையும் பார்க்கணும், தமிழ்நாட்டோட சூழலையும் பார்க்கணும், சர்வதேசிய அணு ஆயுத சூழலையும் பார்க்கணும். இங்கே என்ன சூழல் நிலவுதுன்னு ஒரு சர்வதேசிய பார்வை இருக்கணும். இந்தியாவுக்கு பக்கத்தில் பங்களாதேஷ், பாகிஸ்தான் அடிக்கடி மக்களாட்சி தோற்று போய் இராணுவம் வாங்கி இராணுவ ஆட்சி வருது. ஆனால் நீங்கள் பார்க்குறீங்க, மக்கள் கிளர்ச்சி அடைஞ்சு இராணுவம் இராணுவத்தால் அமைக்கப்படுற அரசு இராணுவத்தால் தோற்கப்படுகிறதும் பாகிஸ்தானில் பார்க்குறோம். அங்கே சுதந்திரம், அங்கே வந்து அமைதி நிலவில். பங்களாதேஷை பார்த்திங்கன்னா அடிக்கடி இராணுவ ஆட்சியால் சிதறுண்டு போகுது. நமக்கு இந்தியாவுக்கு மேலே இருக்கக்கூடிய சீனா, இந்த அண்டை நாடுகளோட இந்தி இந்தியாவுக்குள்ளே இருக்கிறதுல பல பிரிவினை. இப்போ செவன் சிஸ்டர்ஸ் எடுத்துக்கோங்க, அதுக்கு அது ஆதரவாக இருக்குது. காலிஸ்தான் சொல்லக்கூடிய பஞ்சாபியர்கள் விடுதலை, இப்படி தமிழ்நாட்டு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா விடுதலை சுதந்திரம்னு சொல்கிற தீவிரவாத குழுக்களுக்கும் அணு ஆயுத சக்தி மிகுந்த சர்வதேசிய நாடுகள் ஆதரவு தெரிவிக்குது. அப்போ அது இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல். இந்தியாவுக்குள் இருக்கக்கூடிய தமிழ்நாடு வெறும் காவல்துறை தான் வச்சுருக்கு. அப்போ அது பாதுகாப்பு உணர்வோடு தம் மக்களை காப்பாற்றுவதற்காக இந்திய அரசோட எல்லை எல்லைப்புறங்களில் இருக்க இராணுவத்தை வைத்து காவல் காக்கிற ஒரு இந்திய கூட்டாட்சி இடம், அதில் மாநில சுயாட்சியோடு இருக்கக்கூடிய தமிழ்நாடு, அதை புரிந்து கொண்டு இந்திய அரசின் ஆதரவையும் தமிழ்நாட்டு சட்டத்தின் வழியில் நடக்கும் இங்கிருக்கும் ஒரு மக்களாட்சி குடியரசு அரசை புரிந்து கொள்ளாமல் அவர் செய்தது தவறு.
மீள் கட்டவிழ்ப்பு செய்வது யாராக இருந்தாலும் ஆய்வுக்குரியவர்கள். திராவிட இயக்க வரலாற்றில் தந்தை பெரியாரை கட்டவிழ்ப்பு செய்வதாக இருந்தால் ஒரே ஒரு விஷயம்தான் கட்டவிழ்ப்பு செய்ய ஒரு நோக்கில் தான் முதலில் பார்க்க வேண்டும். நரகல் போகிற எவனையும் சாமி என நம்பி காலில் விழுகாதே, கல்வி கற்காமல் இருக்காதே, சம்பாதிக்காமல் இருக்காத, அறி கல்வி அது பெண்களோ ஆண்களோ அடிமையாக இருக்காத, அக்ரஹாரமோ சேரியோ எந்த குலமாக இருந்தாலும் சரி, எந்த மொழியாக இருந்தாலும் சரி, எந்த நாட்டில் நீ இருந்தாலும் சரி, இன்னொரு சக மனிதனை போய் கடவுள்னு நினச்சி நரகல் போகிற எவனையும் மனுஷன் நம்பிராத அப்படின்னு சொல்லுவதற்கு தந்தை பெரியார் முன்னெடுத்தது கட்டவிழ்ப்பு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். தமிழ் ஈழத்தை இலங்கையில் அமைத்திருந்தால் பிரபாகரனை அது பாராட்டலாம், அந்த நிறைகள். தமிழ் ஈழத்தை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அணுதாத இந்தியாவை சுற்றி தமிழ்நாட்டை சுற்றி அணு ஆயுத அச்சுறுத்தல் இருக்கிற இடத்துல வந்துட்டு இங்கு படுகொலை செய்வதும் பிரதமரை இங்கே இருக்கிற அங்கே இருக்க சகோதர ம குழந்தைகளை வலுக்கட்டாயமாக இராணுவத்தில் சேர்க்கிறதும் தவறு தான். சர்வதேசிய அளவில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, இஸ்ரேல் இருக்குது, யூதர்களுக்கான நாடு, பாலஸ்தீனம் இருக்குது, இஸ்லாமியர்கள் நாடு. சிலுவை போர் முடிஞ்சும் இன்னமும் இஸ்லாமையும் கிறிஸ்டினையும் அணு ஆயுத சக்திகளுடைய நாடுகள் பகை நாடுகளாகவே வச்சுருக்கு. மக்கள் அமைதி இழந்திருக்காங்க பாலஸ்தீன அது வேணும். அதே மாதிரி தான் இலங்கையில் தமிழீழம் அமைப்பேன் என்று சொன்னால் இங்கே இருக்க தமிழ்நாட்டு தலைவர்களை வாழ்த்தலாம். இலங்கையில் இருக்கும் தமிழீழ பிரச்சனை வேறு, இந்தியாவுக்குள் தமிழ் தேசியத்தை முன்னெடுத்த பாரதியாராக இருக்கட்டும், பாவேந்தர் திராவிட இயக்கத்திலிருந்து தோன்றிய பாரதிதாசனாக இருக்கட்டும், பாரதிதாசன் பரம்பரையைச் சேர்ந்தவர்களாக இருக்கட்டும், சி பா ஆதித்தனாராக இருக்கட்டும், எல்லாருமே அவ இந்தியாவுக்குள் தமிழ்நாட்டுக்குள் திராவிட இயக்கத்தின் அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சியாக தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்த அந் அது வேறு. இலங்கையில் சிங்கள பேரினவாதத்திற்காக தமிழ் ஈழத்தை அமைத்த பிரபாகரனின் இது வேறு. ரெண்டுமே ஒரு ஹிஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதோட ஜாகிரபிக்கல், டோபோகிராஃபிக்கல், பாப்புலர் எல்லா அதோட சூழல் எல்லாத்தையுமே, எக்கனாமிக்கல், பொலிட்டிக்கல் சயின்ஸ் எல்லாத்தையுமே ஒப்பிட்டு பார்க்கணும். அடுத்தடுத்த பகிர்வுகளில் கொஞ்சம் கொஞ்சமாக பகிர்ந்து கொள்கிறேன். இளம் தலைமுறை விழிப்புணர்வோடு கல்வி, வேலைவாய்ப்பு, மருத்துவம், சட்டம், டிஎன்பிஎஸ்சி, யூபிஎஸ்சி இது போல் படித்து அல்லது உலக நாடுகளில் எல்லாம் அவரவர்கள் படிப்புகளுக்கு இருக்கக்கூடிய போட்டித் தேர்வுகளில் ஜெயித்து ஆக்கப்பூர்வமாக வளர வேண்டும் என்ற அக்கறையோடு பகிர்ந்து கொள்கிறேன். அடுத்தடுத்த பகிர்வுகளில் இது குறித்ததை பகிர்ந்து பகிர்ந்து கொள்கிறேன். Feel is that's the health, feel is that's the health, go ahead and rule your own arena. Thank you.